நல்ல பழக்கங்களை வளர்த்துக் கொள்வது எப்படி? தீய பழக்கங்களை நிறுத்திக் கொள்வது எப்படி? நல்ல பழக்கங்களை வளர்த்துக் கொள்ள வேண்டும். தீய பழக்கங்களை பழக்கத்திலிருந்து விடுவித்துக் கொள்ள வேண்டும். இதற்கு ஏதேனும் வழிமுறைகள் இருக்கிறதா? இல்லாமல் பிறகு என்ன? நீங்கள் எதை பழக்கப்படுத்த நினைக்கிறீர்களோ அதற்கு நான்கு அம்சங்கள் முக்கியமானவை. அவையாவன: ஒன்று. நினைவூட்டும் அம்சம். இரண்டு. செயலைச் செய்வதற்கான ஆர்வம். மூன்று. செய்கின்ற செயல். நான்கு. செயலுக்கான பரிசு. இதை இப்படி படிநிலைகளாக வகுத்துச் சொன்னவர் ஜேம்ஸ் கிளியார் என்பவர். இந்த நான்கு அம்சங்களை பயன்படுத்தி நல்ல செயல்களை பழக்கப்படுத்திக் கொள்ளலாம். பயனற்ற செயல்கள் செய்வதை மாற்றி அமைத்துக் கொள்ளலாம். இப்போது இதற்காக படிக்கும் பழக்கத்தை உருவாக்கிக் கொள்ளுதல் என்ற நல்ல செயல் ஒன்றையும், அடிக்கடி அலைபேசி பயன்படுத்துதல் என்கிற பயனற்ற செயலை நீக்கிக் கொள்ளுதல் என்ற ஒன்றையும் எடுத்துக்கொள்வோமா? இப்போது நாம் படிக்கும் செயலை பழக்கமாக்கிக் கொள்ள வேண்டும். அலைபேசி பயன்படுத்தும் செயலை பழக்கத்திலிருந்து கழற்றி விட வேண்டும். இதற்கு மேற்படி நான்கு அம்சங்களை எப்படி பயன்படுத்துவது என்பதை காண்போமா? முதலில் நினைவூட்டும் அம்சத்தை எடுத்துக்கொள்வோம். படிக்கும் பழக்கத்தை வளர்த்து கொள்ள நீங்கள் முதலில் நினைவூட்டும் அம்சத்தை எப்படி வளர்த்து கொள்ளலாம்? நீங்கள் அமரும், படுக்கும் இடங்களில் எல்லாம் உங்கள் கண்ணில் படுமாறு புத்தகம் ஒன்று இருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் வீட்டின் வரவேற்பறையின் அலமாரி முழுவதையுமே நீங்கள் புத்தகங்களாக அடுக்கி வைக்கலாம். அல்லது ஒன்றிரண்டு புத்தகங்கள் இடம் பெறுமாறு பார்த்து கொள்ளலாம்தானே? உங்கள் கைப்பையில் எப்போதும் புத்தகம் ஒன்று இடம் பெறுமாறும் பார்த்து கொள்ளலாம். வீடு மற்றும் அலுவலகச் சுவர்களில் வாசித்து அறிஞர்களானோரின் படங்களை மாற்றி வைக்கலாம். இவையெல்லாம் உங்களுக்கு படிக்க வேண்டிய செயலை நினைவூட்டும் அம்சங்கள். அலைபேசி பயன்படுத்தும் பழக்கத்தை கழற்றிவிட நீங்கள் நினைவூட்டும் அம்சத்தை எப்படி எதிர்மறையாக பயன்படுத்தலாம்? அலைபேசியை கையில் அல்லது சட்டை பையில் வைத்திருப்பதை தவிருங்கள். அலைபேசி எப்போதும் உங்களால் சட்டென எடுக்க முடியாத ஓர் தொலைவிலேயே இருக்கட்டும். அதாவது உங்களுக்கும் உங்கள் அலைபேசிக்கும் இடையே ஒரு இடைவெளி, அதாவது டிஸ்டன்ஸ் இருக்கட்டும். இணைய இணைப்பை தேவையான போது மட்டும் இணைப்பு கொடுத்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். முக்கியமானவர்களின் அலைபேசி எண்களுக்கு மட்டும் அழைப்பு மணி கேட்கும் வகையிலும் மற்ற அழைப்புகளுக்கு அமைதி நிலையில் இருக்குமாறும் நீங்கள் அலைபேசி அமைப்பை, அதாவது செட்டிங்ஸை மாற்றி அமைத்துக் கொள்ளுங்கள்.
படிக்கும் போதும் முக்கியமான வேலைகளில் ஈடுபடும் போதும் அலைபேசியை அணைத்து வைத்து விடுங்கள். இதனால் அலைபேசி நினைவு எழுவதைத் தவிர்த்து அதன் பயன்பாட்டில் ஊறிக்கிடந்த மனதை மாற்றி அமைக்கலாம். இரண்டாவதாகச் செயலைச் செய்வதற்கான ஆர்வத்தை எப்படி வளர்த்துக் கொள்வது? நம்முடைய நோக்கம் படிக்கும் செயலை பழக்கமாக உருவாக்கிக் கொள்வதுதானே. அதற்காக படித்ததனால் பயனடைந்த, உயர்வடைந்த அறிஞர்கள், நீங்கள் அறிந்த நபர்கள், அக்கம் பக்கத்தில் உள்ளோரை அடிக்கடி நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள். படிப்பதால் நீங்கள் அடையப் போகும் பரிசுகளை, பாராட்டுகளை, புகழை, உயரங்களை சில நிமிடங்கள் கண்களை மூடி மனக்கண்ணில் கொண்டு வாருங்கள். படிப்பின் உயர்வை பேசும் வாசகங்களை மனதிற்குள் சொல்லிக் கொள்ளுங்கள். அடுத்ததாக அலைபேசி பயன்பாட்டை குறைப்பதற்கு இதையே எப்படி எதிர்மறையாக பயன்படுத்துவது என்றால், அலைபேசி பயன்பாட்டால் கவனச்சிதறல் அடைந்து அதனால் வாழ்க்கையில் அருமையான வாய்ப்புகளை இழந்தோரை நினைத்து பாருங்கள். அலைபேசி பேசிக்கொண்டு வாகனங்களை ஓட்டிச் சென்று விபத்துக்கு உள்ளானவர்களை நினைத்து பாருங்கள். எந்நேரமும் அலைபேசி பயன்பாட்டால் அன்றாடம் செய்ய வேண்டிய கடமைகளை மறந்து மனச்சோர்வுடனும் கண்பார்வை குறைபாடுகளுடனும் இருக்கும் நபர்களை நினைத்து பாருங்கள். மூன்றாவதாக செய்கின்ற செயல் என்கிற அம்சத்தை எடுத்துக்கொள்வோம். எந்த ஒரு செயலையும் செய்யும் போது துவக்கத்தில் மனம் அதில் உடனடியாக ஆர்வமாக ஈடுபட்டு விடுவதில்லை. ஆனால் இருபத்தைந்து நிமிடங்கள் அந்தச் செயலைச் செய்வதில் நீங்கள் தொடர்ந்து ஈடுபட்டு விட்டீர்கள் என்றால் பிறகு அந்தச் செயலோடு உங்கள் மனம் ஒன்றிவிடும். அதற்கேற்றபடி படிக்கும் செயலைச் செய்யுங்கள். நீங்கள் படிக்கும் போது எவரேனும் உங்களை வந்து அடிக்கடி தொந்தரவு செய்யாமல், அலைபேசியில் யாரும் அழைக்காத வண்ணம், தொலைக்காட்சி, சமூக ஊடகங்கள் போன்றவற்றினால் கவனச்சிதறல் ஏற்படாத வண்ணம் உங்கள் சூழலை அமைத்துக் கொண்டு படிக்கும் செயலில் ஈடுபடுங்கள். இதையே அலைபேசி பயன்பாட்டை தவிர்க்கும் வகையில் எப்படி பயன்படுத்தலாம்? உங்கள் அலைபேசியை திறப்பதை சிக்கலாக்கிக் கொள்ளும் வகையில் நினைவில் வைத்துக்கொள்ள முடியாத கடினமான கடவுச் சொல்லை உருவாக்கி அதை தாளில் எழுதி வைத்துக் கொண்டு பயன்படுத்தலாம். இதனால் அவசிய தேவையில்லை என்றால் நீங்கள் உங்கள் அலைபேசியை பயன்படுத்த நினைக்க மாட்டீர்கள். அப்படியே பயன்படுத்த நினைத்தாலும் நீங்கள் தாளை எடுத்து சிக்கலான கடவுச்சொல்லை போட்டு உங்கள் அலைபேசியை திறக்க வேண்டும் என்ற செயலே உங்களை அதில் ஈடுபட செய்வதில் ஒரு சுணக்கத்தை உருவாக்கிவிடும். இப்படித்தான் எந்த செயலை பழக்கத்திலிருந்து விலக்க வேண்டுமோ அதற்கு தடைகளாக நிறைய இடையீட்டுச் செயல்களை உருவாக்கிக் கொள்ள வேண்டும்.
நான்காவதாகச் செயலுக்கான பரிசு என்பதைக் கொண்டு எப்படி உங்களை ஊக்கப்படுத்திக் கொள்ளலாம்? ஒரு புத்தகத்தை படித்து முடித்தால் ஒரு மணி நேரம் அலைபேசியை விருப்பம் போல் விளையாட, சமூக ஊடகங்களில் உலாவ பயன்படுத்திக் கொள்ளலாம் என்பதையே பரிசாக வைத்துக் கொள்ளலாம். அதேபோல அலைபேசி பயன்பாட்டை குறைக்கும் வகையில் இதையே எப்படி எதிர்மறையாக பயன்படுத்திக் கொள்ளலாம் என்றால், தொடர்ச்சியாக ஒரு மணி நேரம் அலைபேசியை காரணமின்றி பயன்படுத்தினால் நூறு ரூபாய் அல்லது இருநூறு ரூபாய் என்று உங்கள் சக்திக்கு சற்றே அதிகமாக ஒரு தொகையினை நிர்ணயித்து அதை உங்களுக்கு நீங்களே அபராதமாக விதித்து அதை எடுக்க முடியாத வகையில் ஓர் உண்டியலில் போட்டு விடுவது என்று தீர்மானித்துக் கொள்ளலாம். இதனால் நீங்கள் அன்றாடச் செலவின தொகையை உண்டியலில் போட்டுவிடும் சூழ்நிலை வந்து விடுவதால் அதற்காக யோசித்து அலைபேசி பயன்பாட்டை குறைத்துக் கொள்வீர்கள். இங்கே பேசியிருப்பது ஒரு சில யோசனைகள்தான். இதை நீங்கள் இன்னும் நன்றாக யோசித்து மேலும் உங்களுக்கு ஏற்ற வகையில் உங்களை முன்னேற்றமடையச் செய்யும் வகையில் மேம்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களின் செயல், இலக்கு மற்றும் நீங்கள் ஈடுபடும் துறைக்கு ஏற்ப மாற்றி அமைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் அடிப்படை இவைதான் என்பதால் இவற்றை பயன்படுத்தி நீங்கள் நல்ல செயலை பழக்கப்படுத்திக் கொள்ளுங்கள். தவிர்க்க வேண்டிய செயலை பழக்கத்திலிருந்து தவிர்த்துக் கொள்ளுங்கள். இக்காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். இது போன்ற பயனுள்ள காணொளிகளுக்கு என்றும் இணைந்திருங்கள். நன்றி. வணக்கம்.